ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி என்ன வீடியோனா, காலையில் டிஃபன் பண்ண போகிறேன். அது என்ன டிஃபன் அப்படின்னா ரெடிமேட் சோளா பூரி. இது எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். அப்படியே பாருங்களேன், ரவுண்ட் ரவுண்டாக தேய்ச்சே வச்சுருக்காங்க. இதெல்லாம் நான் போட்டது கிடையாது. நான் வீட்டில் தான் நான் செஞ்சு நானே பிசைஞ்சிட்டு நானே சோளா பூரி போடுவேன். இந்த மாதிரி ரெடிமேட் நான் வாங்கினது கிடையாது. இன்றைக்கி தான் ட்ரை பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணுறதுன்ற பார்க்கலாம். அதுக்கு இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பட்டாணி குருமா வைக்க போகிறேன். ரெடிமேட் சோளா பூரி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட வைக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ரெடிமேடாகவே அப்படியே இருக்குது. அப்படியே மாவுலாம் பிசைஞ்சு ரெடியாகவே தேய்ச்சியாக வச்சுருக்காங்க. போட்டாக்கா அந்த ஹோட்டல் மாதிரி வருதான்னு பார்க்கலாம். அது ஹோட்டல் ஸ்டைலில் அந்த புசு புசுன்னு இருக்கும் பார்த்தீங்களா. சோளா பூரி கொண்டு வாங்க அப்படின்னாலே அந்த பிளேட் ஃபுல்லாக இருக்கும். அந்த பூரியை பார்த்தாலே ஆசையாக இருக்கும். இப்படி ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். பசங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும் சோளா பூரினா. அதுக்கு வந்து அவங்க சென்னா மசாலா வச்சுருப்பாங்க. ஆனால் நான் இன்றைக்கி பட்டாணி மசாலா பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி பட்டாணி மசாலா பண்ணிவிட்டு சோளா பூரி போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டாணி குருமா பண்ணுறதுக்கு பட்டாணி வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறிடுச்சு, சாஃப்டாக ஊறிடுச்சு. அப்போ தான் ஒரு 2-3 விசில்லையே நல்லா வேகும். உடனே போட்டாலாம் வேகாது. இது உள்ளார அப்படியே நரிச்சு நரிச்சுன்னு இருக்கும். நைட்டே ஊற போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். நிறைய ஊற வச்சுட்டேன் போல் பாருங்கள், நிறைய இருக்குல்ல. இதில் பாதி போட்டுக்கலாம். அப்போ தான் குருமாவுக்கு நல்லாயிருக்கும். பட்டாணி குருமா அப்படின்ட்டு நம்ம நிறைய பட்டாணி போட்டோம்னா யாருக்கும் பிடிக்காது, எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. கொஞ்சமாக போட்டிங்கன்னா அளவாக இருக்கும். இது கூட நான் கேரட்டும் போடுறதால இதில் பாதி போட்டுக்கலாம், கேரட் ஒன்று போட்டுக்கலாம். இதை ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பட்டாணி குருமா வந்து குக்கரில் தான் வைக்க போகிறேன். அதான் ஈஸியாக இருக்கும். டைம் வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். கொஞ்சமாக சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும், தாளிச்சிக்கலாம். இதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டார் பூ எடுத்து வச்சுருக்கேன். இது பேர் என்ன, கடல் பாசி, அதில் ஒன்று வச்சுருக்கேன். பட்டை துண்டுலாம் ஒன்று வச்சுருக்கேன். எல்லாமே போட்டு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே அப்படியே போட்டோம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் நடுவில் கட் பண்ணியிருக்கேன். ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே இப்போவே போட்டுடுறேன். ஏன்னா குக்கரில் தானே மூட போகிறோம், ஃபுல்லாகவே அப்படியே வெந்து போயிடும். இதுக்கு டைம்லாம் வதக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. சும்மா ஒரு கலர் கலர்னாலே வெந்து போயிடும். ஒரு தக்காளி இதில் போட்டு இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே வதக்கணும்.
வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். குருமாவுக்கு அப்புறமா உப்பு போட்டுக்கலாம். இப்போ குருமாவுக்கு ஒரு மசாலா அரைக்க போகிறோம். ஓகேங்களா? அரைச்சிடுவோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, தேங்காய் இதுவுமே அரைச்சி இதில் ஊற்றி விட்டுருவோம். இந்த குருமா வந்து திக்காக வரும். அரைக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். 4 பேர் அளவுக்கு சாப்பிட்லாம் இந்த குருமா. தாராளமாகவே சாப்பிட்லாம். கொஞ்சமாக சாப்பிட வேணாம், தாராளமாக சாப்பிட்டாலே இது ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். ஒரு வெங்காயம், 2 தக்காளி போட்டிருக்கேன். அது மாதிரி இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு போட்டிருக்கேன். பூண்டு ஒரு பூண்டு, ஒரு சின்ன பூண்டு ஃபுல்லாகவே உரிச்சு வச்சுருக்கேன். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இஞ்சி, பூண்டு, தேங்காய், வெங்காயம், தக்காளி இது எல்லாமே ஒன்றா சேர்த்து அரைச்சிருவோம். ஏன்னா குக்கரில் ஊற்றி மூடிட்டோம்னா ஒன்றாவே வேலை முடிஞ்சிடும். குக்கரில் தேங்காய் ஊற்றும் போது அடி பிடிக்கும்னு பயந்துட்டு தேங்காய் ஊற்ற மாட்டாங்க. லாஸ்ட்டில் திருப்ப திறந்துட்டு கடைசியாக குக்கரை திறந்ததுக்கு அப்புறம் திருப்ப தேங்காய் போட்டு கொதிக்க வச்சு இறக்குவாங்க. நான் அப்படி பண்ண மாட்டேன். ஒன்றாவே ஊற்றிட்டு போட்டுருவேன். கரெக்டாக இருக்கும், ஒன்றும் செய்யாது. தண்ணி மட்டும் கரெக்டாக வச்சிங்கனாக்கா அடி பிடிக்காது. இப்போ இதை வந்து இதை அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடுவோம். சிம்மில் வச்சுருவோம், வதங்கிட்டு இருக்கட்டும். பட்டாணியை கூட இது கூடவே போட்டுட்டா வதங்கிட்டு இருக்கும். தேவையான அளவு போடலாம். நான் ஒரு 2 கரண்டி போடுறேன், 2 ஒரு 2.5 கரண்டி போடுறேன், போதும். வெங்காயம் தக்காளிலாம் அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை அப்படியே ஊற்றிடுவோம். ஸ்டவ்வை வந்து இப்போ ஹையில் வச்சுக்கலாம். எவ்வளோ குருமா வேணுமோ அவ்வளோ தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போவே ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மிளகாத்தூள் தான் குருமாவுக்கு வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள்லாம் போட்டுக்கோங்க. அது கூட சீரகத்தூள்லாம் சேர்த்து போடணும். இதில் வந்து எல்லாமே அரைச்சிருக்கிறதால இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் எனக்கு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் போட்டுக்கிறேன். 2 ஸ்பூன் வரைக்கும் போடுறேன். கரம் மசாலா நல்லா ஒரு ஃபுல் ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் போடுறேன். உப்பு போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் வதக்கிறப்ப போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது இல்லாமல் இப்போ குருமாவுக்கு உப்பு போட்டுக்கலாம். குறைச்சி போட்டாலும் பரவாயில்ல, அதிகமாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்மி பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இந்த உருளைக்கிழங்கெல்லாம் கட் பண்ணி போட்டு கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கணும். கொஞ்சமாக போட்டுட்டுனா கூட பரவாயில்ல, ஒரு சுமாராக போடுங்க. அப்புறமா சாப்பிட்டு பார்த்துட்டு கூட நம்ம அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு மூடிட்டு ஒரு 5 விசில் வச்சா போதும், குருமா ரெடி ஆகிடும். அப்புறம் சோளா பொரியை போட்டு சாப்பிட வேண்டியது. கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை அலசிட்டு அப்படியே போட்டு விட்டுட்டு ஒரு வாட்டி கலந்துட்டு குக்கரை மூடிடுவோம்.
5 விசில் வச்சா ஃபுல்லாக வெந்துடும். இல்லைனாக்கா உங்கள் குக்கரில் எப்படி வேகும் அப்படின்றத பார்த்து கூட வேக வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும் சோளா பூரி. ஏன்னா நம்ம ஹோட்டலில் போனாலே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சோளா பூரி எடுத்துகிட்டு தான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுவாங்க. சோளா பூரி, சென்னா மசாலா. இன்றைக்கி சென்னா மசாலா மிஸ்ஸிங்கு, அதுக்கு பதில் பட்டாணி மசாலா பண்ணியிருக்கேன். எப்பயுமே தான் சென்னா மசாலா கொடுக்குறோமேன்ட்டு இன்றைக்கி நிறைய பட்டாணி வேறு வச்சுருந்தேன். சரி, அதை வேஸ்ட் பண்ணாமல் பட்டாணி மசாலா பண்ணியாச்சு. இது வந்து 5 விசில் வரட்டும். நம்ம வந்து சோளா பூரி ரெடி பண்ணலாம். சூப்பராக இருக்கும். சோளா பூரி வந்து ஒரு பாக்கெட்டில் 10 பீஸ் இருக்குது. 70 ருபீஸ் தான். 70 ரூபாய்க்கு நம்மளுக்கு 10 சோளா பூரி கிடைக்குது. ஆனால் இது எப்படி வருதுன்னு தெரியல. கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுருவோம். கொஞ்சம் இந்த ஈரத்தன்மையாக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் அப்படியே பொரிச்சிருவோம். நல்லா தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. நம்ம போடுறது கூட இவ்வளோ அழகாக போட மாட்டோம்னா நல்லா ரெடிமேட் சோளா பூரி. இருங்க எடுத்து காமிக்கிறேன். மெதுவாக எடுக்கணும் போல. அதனால தான் ஃபஸ்ட்டே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பயமாக இருக்குது பிச்சுக்கணும்னு சொல்லிட்டு. ஒன்னோட ஒன்று ஒட்டின மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இப்படி இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் அப்படியே இருந்தால் தான் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்படி எடுத்து வச்சுருவோம். இதை மெதுவாக எடுப்போம். ஏன்னா ஒன்னோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்குது பாருங்க, எப்படி ஒட்டிகிட்டு இருக்குன்னு. லைட்டாக எடுக்கணும் போல், இல்லைனாக்கா அந்த உப்பி வராது. இதை எடுத்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டே மெது மெதுவாக எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கணும். கொஞ்சம் காற்றுல இருந்துச்சுன்னா தான் இது செப்பரேட்டாக அழகாக வரும், ஒட்டாமல். இது இப்படி இருக்கட்டும். குருமா ரெடி ஆயிடுச்சான்ட்டு செக் பண்ணிவிடுவோம். இப்போதான் விசில் போச்சு, அந்த ஸ்டீம் போச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க குருமா. கொஞ்சம் திக்காக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு இதுவே கரெக்டாக இருக்கு பாருங்க, தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். சூப்பராக இருக்கா? இந்த ஆவிலாம் போட்டோம், செம்மையாக இருக்குது பாருங்க. ஆவி பறக்க பட்டாணி குருமா ரெடி. பூரியை போடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு, இது அப்படியே இருக்கட்டும். பூரியை போட்டுட்டு நம்ம வந்து குருமாவை எடுத்துக்கலாம். எப்படி உப்பிருச்சு பாருங்க, சூப்பரா. நான் கூட சந்தேகத்திலே போட்டேன், இது எப்படி வரப்போகுதுன்னு தெரியலேன்ட்டு. ஐயோ செம்மையா இருக்கு. அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி புசு புசுன்னு வந்துருச்சு பாருங்க, சாஃப்டா. ஐயோ கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருக்கணும் போல, நான் பயத்தில் அப்படியே விட்டுட்டேன். பரவாயில்ல, செம்மையா இருக்கு. போதும், கலர் மாறிடும், அப்படியே எடுத்துருவோம்.
இன்னொன்று போட்டு பார்க்கலாம். கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. ஹையில் வந்ததுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. ஏன்னா டக்குன்னு கலர் மாறிடுது. பார்த்தீங்களா எப்படி வருதுன்ட்டு. பரவாயில்ல பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மாவு பிசைஞ்சு தேய்ச்சி பண்ணால் கூட இவ்வளோ பர்ஃபெக்டான டேஸ்ட்டு மெல்லிசாக இருக்குது. சூப்பர். ஆனால் கடையில் கிடைக்கிற மாதிரி பெரிய சைஸ் இல்லை, மீடியமாக இருக்குது. நல்லா சூப்பராக சோளாப்பூரி ரெடி ஆயிடுச்சுங்க. செம்மையாக இருக்குது. நல்லா சாஃப்டாக மெல்லிசாக இருக்குது. வாங்கி வேணாக்கா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா தான் இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. அது மாதிரி பட்டாணி குருமாவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கு பாருங்க. சூப்பராக சோளா பூரியும் பீஸ் மசாலாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி குருமாவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த சோளா பூரி வந்து எப்படி இருக்குன்னா, இந்த எக் பப்ஸ்லாம் சாப்பிடும்போது மேலே ஒரு லேயர் இருக்கும் பார்த்தீங்களா, நல்லா பளபளன்னு இருக்கும். வச்சோடனே உடஞ்சி கொட்டுமே, அந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்குது. வாயில வச்சோடனே கரைஞ்சி ஓடிடுச்சு அப்படியே. சூப்பராக இருக்குது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.